ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு ஒரு டேஸ்டான ஸ்வீட் டிக்கா பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் போல் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இது பாருங்கள், நான் வெல்லம் தான் சேர்க்க போகிறேன் இந்த ரெசிபிக்கு. அவலை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரவை மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம கோட்டிங்க்கும் யூஸ் பண்ண போகிறோம், டிக்கா பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மளோட ஸ்கின்னையும் ஹேரையும் ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ரிவெண்ட் the risk of கேன்சர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸுக்குமே இந்த கிழங்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை நான் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பொடி பண்ணி வச்சுருக்க அவல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு லெமன் சைஸ்க்கு நம்ம எடுத்து பாலாக பண்ணிவிட்டு அதை டிக்கியாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அவலில் பெரட்டி எடுத்துக்கலாம். என்கிட்ட பார்த்திங்கன்னா ஷேப்பர்ஸ் இருக்குது. குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பர்ஸில் நீங்கள் கட் பண்ணி நம்ம டிக்கா பண்ணும்போது அவங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ரவுண்ட் ஷேப்பில் எல்லா டிக்காவும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய ஷேப்பர் வச்சுட்டு அதில் ரெக்டாங்கிள் ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப் இந்த மாதிரி நான் கட் பண்ணி டிக்காவை எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ரெண்டு பக்கமும் நம்ம அவல் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் கீ சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம டைரெக்டாக பேனில் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக விடலாம். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான டிக்கா ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.